ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து வீட்டில் இருக்கேன். எங்கள் பாப்பா வந்து சும்மாவே இருக்க மாட்டேங்குதுங்க. எங்கள் பாப்பாவோட சொந்தக்கார பிள்ளைங்களா எல்லாம் வந்துட்டாங்க. செல்லை பார்த்துட்டு கொடுக்கவே மாட்டேதுங்க. ஒரு செல்லுக்கு 3 பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதான் செல் எடுத்து நான் ஒளிய வச்சிட்டேன். ஆனால் என் செல்லை நான் தரவே மாட்டேன் எப்போதுமே. ஏன்னா என் செல் எடுத்துனா எங்கள் பாப்பா என்ன பண்ணுன்னு தெரியுமா உங்களுக்கு? எங்கள் பாப்பாவுக்கு எல்லாமே தெரியுது. அதுவே செல் எடுத்து வீடியோ போட்டு டவுன்லோட் பண்ணி ஸ்டேட்டஸ்லாம் வைக்கிது. எங்கள் பாப்பாவுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அது நான் சொல்லி கொடுக்கவே இல்லை. அது எப்படி பார்த்துச்சுன்னே தெரியல. ஆனால் நான் வந்து டவுன்லோட் பண்ணும்போது செய்யும் போது பக்கத்துலேயே படுத்திருக்கும். அப்போக்கி எல்லாமே தெரியும்னு நினைக்கிறேன். அதனால எல்லாமே தெரிஞ்சிருக்கு என் பாப்பாவுக்கு. அதுவே நான் சமைச்சிட்டு இருக்கும்போது என்னடா பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு வந்து பார்த்தா, நான் இந்த மாதிரி இது பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு வீடியோ போட்டு காமிச்சிட்ருக்கு. ஒரு டைம் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துச்சுன்னா என் பொண்ணு அதை அப்படியே பண்ணிடுங்க. எப்படின்னே தெரியல. இது நம்மளுக்கூட அந்த வயசில் அந்த நாலேஜ் இருக்குதா என்னன்னே தெரியாது. ஆனால் என் பொண்ணு நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் ஒன்று பண்ணேன்னா அதை பார்த்துட்டு நான் போனதுக்கப்புறம் இல்லாட்டி நான் தூங்கினதுக்கப்புறம் செல் எடுத்து அதை அதே மாதிரி பண்ணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்து போட்டுட்டு டவுன்லோட் பண்ணி மேடம் சேவ் பண்ணி வச்சிட்ருக்காங்க. நான் ரீல்ஸு என்னது இது போடவே இல்லைம்மா, நான் சேவ் பண்ணி வச்சிட்ருக்கேன், டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுது. அதனால செல்லே எடுத்து நான் ஒளிய வச்சிடலான் இருக்கேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி எதுவுமே பண்ணக்கூடாது. முக்கியமாக பாப்பாவை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கொடுக்கவே கூடாது.